ஆம்பூரில் தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் கால்வாய் சிமெண்ட் பலகை உடைப்பு. ஆம்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டு வருகிறது. சுமார் இரண்டு வருடமாக நடைபெற்று வரும் இந்த பணியால் இரு பக்கவாட்டிலும் வாகனங்கள் செல்லும் வகையில் வழி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று வேலூர் நோக்கி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் நேதாஜி ரோடு முன்பு மழை நீர் கால்வாய் மீது போடப்பட்ட சிமெண்ட் பலகை உடைந்துள்ளதால் அந்த வழியாக செல்லும் கனரக வாகனங்கள், கார் மற்றும் பேருந்து ஆகியவற்றில் செல்பவர்கள் அச்சத்துடனே செல்கின்றனர். எனவே இதனை தேசிய நெடுஞ்சாலை துறையினர் விரைந்து சீரமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த பலகை இரு தினங்களுக்கு முன்பு மாற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.